ம்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கி ரத்தினம். திமுகவோட அழிவு தான் தமிழ்நாட்டுக்கான உண்மையான விடியல் அப்படின்னு நம்புறவர்களில் நானும் ஒருத்தன். அதனால் திமுகவோட அழிவுக்கு தேவையான அத்தனையும் நாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே தமிழர் நலனுக்காக முன்னெடுக்கக்கூடிய பணியாக இருக்கும். அப்போ 2026 தேர்தலில் திமுகவோட வெற்றிக்கு சாத்தியம் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையுமே தேடி தேடி கண்டுபிடிச்சி அதை அழித்து ஒழிக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழக வாக்காளர்களோட கடமை, தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தரோட கடமை அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ திமுக 2026 நாங்கள் 200 தொகுதியை தொடுவோம், இதெல்லாம் வெற்று கூச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கே எல்லாத்துக்குமே தெரியும். மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க. இன்னும் இவங்க என்ன மமதையில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, எதிர்கட்சிகள் செயல்படலை, மீடியாக்கள் ஜால்ரா போடுது, கூட்டணி பலம், பண பலம், இது மட்டும்தான் திமுக கிட்ட இருக்கு. இதை எல்லாத்தையுமே நம்ம உடைக்கணும். எதிர்கட்சிகள் செயல்படலை அப்படிங்கிறத நம்மளால குச்சி எடுத்தெல்லாம் குத்திக்கிட்டு இருக்க முடியாது. ஆட்சிக்கு வரணும்னு அக்கறை இருந்தால் அவங்க செயல்பட போறாங்க. அரசியல் பண்றதுக்கு 1008 காரணங்கள் இருக்கு. ஆனால் அவியல் கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. திமுக ஒரு சிறந்த எதிர்கட்சி, அதை மறுக்கவே முடியாது. ஒன்றும் பொறாத விஷயத்தெல்லாம் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு டிபேட் நடத்திக்கிட்டு RS Bharathi ஊடகங்களை வச்சுக்கிட்டு இந்த நாடே நாசமாக போன மாதிரி எல்லாம் பயங்கரமாக கட்டமைச்சாங்க. இதில் திமுக தான் சொல்லக்கூடியது ஒன்று, செய்யக்கூடியது ஒன்று அப்படின்னு. இதில் நாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது திமுகவோட பலம் அப்படின்னு தலித் சமூக மற்றும் சிறுபான்மை சமூக வாக்கு வங்கி. இதை உடைச்சாலே திமுக அழிஞ்சிரும். இதை நாம உடைக்கணும்னு அவசியம் கிடையாது. உண்மையான தலித் விரோத கட்சி அப்படின்னா திமுக தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல ஆதாரங்கள் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். தலித் விரோத கட்சி அப்படின்னு ஏன் திமுக சொல்கிறோன்னா, இவங்க பேசக்கூடியது எல்லாமே சமூக நீதி, ஆனால் செய்யறது எல்லாமே சமூக அநீதி. இப்போ நீங்கள் பறையர் சமூகத்திலேருந்து, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திலேருந்து, அருந்ததியினர் சமூகத்திலேருந்து இப்படி பல ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இதை எல்லாத்தையுமே கணக்கு போட்டு பார்த்தா தமிழகத்தில் ஒரு 20% வரும் இவங்களுடைய ஜனத்தொகை அப்படிங்கிறது. தமிழக அமைச்சரவை பட்டியலில் 35 அமைச்சர்கள் பதவியேற்று அமைச்சரவை முழுசாக முடிஞ்சிருச்சு. இனிமேல் 36 அமைச்சர் சேர்க்க முடியாது. ஒருத்தரை நீக்கினாதான் ஒருத்தரை சேர்க்க முடியும். இந்த 35 பேர்த்தில் 20 விழுக்காடு அப்படின்னு பார்த்தா குறைஞ்சது 7 அமைச்சர்கள் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுத்துருக்கணும். ஆனால் 4 பேர் தான் இருக்காங்க. 2 பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒருத்தர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், ஒருத்தர் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர். இவ்வளவுதான். இதில் எதுவுமே உங்களுக்கு வழங்கப்பட்ட துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய முக்கியமான துறையெல்லாம் கிடையாது. உனக்கெல்லாம் கொடுக்கறதே பெருசு அப்படிங்கிற மாதிரி ஏதோ வேண்டா வெறப்புக்கு பிள்ளை பெற்று காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதையாக தான் கொடுத்துருக்காங்க.
தலித் விரோத கட்சி திமுக அப்படின்னு நாம சும்மா விளையாட்டா சொல்லலை, நான் சொல்லலை, விடுதலை சிறுத்தை கட்சியோட பொதுச் செயலாளர் வன்னியரசு சொல்லியிருக்காரு. நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கருணாநிதி கேட்டார். இது பகிரங்கமா வன்னியரசு சொன்னது. நீங்களா பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படிங்கிறது, நீங்களாம் பொது குழாயில தண்ணி எடுக்கலாமா, நீங்களாம் பொது கேணியில தண்ணி எடுக்கலாமா, இதுக்கு சமமான வார்த்தை தானே. திமுகவில் இது நாள் வரைக்கும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர்கள் பொது தொகுதியில நிறுத்தப்பட்ட வரலாறே கிடையாது. மாமன்னன் மயிறு மன்னன் படம் எடுத்து சினிமாவில் வேணா விளம்பரம் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இவங்க எல்லாமே டிராமா பண்ணக்கூடிய நாடக மாடல் தான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை, அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த தனபால் அவர்களை உண்மையிலேயே சபாநாயகராக்கி மாமன்னன் படத்தை நிஜத்துல நிரூபிச்சு காட்டியது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். இதை அதிமுகவால வெளியில கொண்டு போகவே முடியல, அவங்க பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம இதை மட்டுமே வச்சு திமுகவை தலித் விரோத கட்சி அப்படின்னு பேச முடியுமானா முடியாது. vengaivayal குடிநீரில் மலம் கலந்த விவகாரம் 2 வருடத்தை கடந்து இன்னமும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வெளியில வரல. இது ஒன்றும் பெரிய அன்சால்வ்டு கேஸ் அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. சாதாரணமாக ஒரு கான்ஸ்டபிளும் ஒரு எஸ்ஐயும் இதை தீர்த்திட முடியும், கண்டுபிடிச்சிட முடியும். இந்த vengaivayal விவகாரத்தை தீர்க்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த பகுதியில பட்டியல் சமூக மக்களோட வாக்கு வங்கிங்கிறது ரொம்ப கம்மி, மறுபக்கம் மற்ற சமூகத்தினரோட வாக்கு வங்கி கூட. இதை நாம் எதுக்கு தோண்டி எடுத்துக்கிட்டு நமக்கு வாக்கு வங்கி அரசியல் குறைஞ்சி போயிடுமே, நமக்கு ஓட்டு குறைஞ்சிருமேங்கிறதுக்காக எவன் எக்கேடு கேட்டா என்ன, எந்த தண்ணியை குடிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அசட்டையா இருக்காங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஒரு யூகமாக சொல்கிறேன், இதுக்கு நம்மக்கிட்ட ஆதாரம் கிடையாது. இந்த ரெண்டுல ஒன்று தான் நடந்திருக்கணும். யாராவது சிறுவர்கள் விளையாட்டா அங்கே போய் மலம் கழிச்சிருக்கணும். இது நடந்திருக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட அந்த ஏரியா சிறுவர்களாக கூட இருக்கலாம். அதனால இது பெரிய அரசியல் இஷ்யூ ஆயிடுச்சு, இது எதுக்கு நாம பேசிக்கிட்டு இதை அப்படியே கிடப்பில் போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியாக கூட இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா யாரோ ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் செஞ்சுட்டாங்க, குறைந்த ஓட்டுக்காக அவங்கள அரெஸ்ட் பண்ணி நாம் அதை பெரிய ஜாதிய பிரச்சனையாக கொண்டு போயிடக்கூடாது, ஏன்னா வேற சமூகத்தினர் தான் கலந்துருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்கள அரெஸ்ட் பண்ணால் இது ஒரு சாதிய பிரச்சனையாக மாறும், இது ஆட்சிக்கு மேலும் களங்கம் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டு போயிருக்கலாம். அதாவது இந்த வாக்கு வங்கி, கேவலமான வாக்கு வங்கி அரசியலுக்காக மலம் கலந்த குடிநீரை குடித்தவனுக்கு நீதி கிடைக்காம இன்னும் வச்சிருக்கிறது தலித் விரோத போக்கு இல்லையா? இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட காலகட்டத்தில் பட்டியல் சமூக வாக்கு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு தான். அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட காலத்திலையும் பட்டியல் சமூக வாக்கு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு தான். thirumavalavan தனிச்சு நின்று இந்த மக்கள் நல கூட்டணி அமைச்சு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க, ஒன்றும் செல்லுபடி ஆகலை. பட்டியல் சமூக வாக்குங்கிறது அதிமுகவுக்கு போச்சு. இது எங்க திமுகவை நோக்கி திருப்பப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் இங்கே தான் பெரிய சூட்சுமம் அப்படிங்கிறதே அடங்கியிருக்கு. நீங்கள் நீட்டில் மாணவி அனிதாவோட மரணத்தையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அனிதா மரணம் ஒரு மாணவியோட மரணம், நீட்டுக்கு எதிராக போராடி மரணித்தார், தற்கொலை செய்து கொண்டார், அதை நம்ம குறை சொல்ல முடியாது.
அதை ஒரு பட்டியல் சமூக பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு அவமானமா ஒரு பெரிய இழப்பா மாத்தி காட்டி அனிதாவை வச்சு நீட்டுக்கு எதிரான மாணவர்களோட ஓட்டையும் வாங்கணும், அவர்களோட பெற்றோர்களோட ஓட்டையும் வாங்கணும், அந்த பட்டியல் சமூக மக்களோட ஓட்டையும் வாங்கணும் அப்படின்னு ஒரு டிராமா ஆடினாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை சரியா கையாளாம விட்டதால பட்டியல் சமூக வாக்கு அப்படிங்கிறது திமுக பக்கம் போச்சு. திருமாவளவன் மொத்த பட்டியல் சமூக மக்களையும் கொண்டு போய் திமுக கிட்ட அடகு வச்சுட்டார். இவ்வளவுதான் நடந்துச்சு. இப்ப ஆதவ அர்ஜுன் பேசினாரு, ஆட்சியிலே எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு. இதுல என்ன தப்பு இருக்குங்கிறேன். அதிமுகவும் இதை கொடுக்க தயார் இல்லை, அது வேற விஷயம், அதையும் நம்ம தனியா பேசுவோம். ஆனா ஆதவ அர்ஜுன் பேசுனது சரிதானே? அப்ப ஆதவ அர்ஜுன் பேசுனது சரி, அதிமுகவும் இதுக்கு தயார் இல்லை, திமுகவும் இதுக்கு தயார் இல்லை அப்படிங்கிறப்ப திருமாவளவன் மாதிரியான நபர்கள் என்ன பண்ணிருக்கணும், மறுபடியும் மூன்றாவதா ஒரு அணி அமைச்சு ஆதவ அர்ஜுன் சொன்ன மாதிரி 2026 யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காம இந்த மூன்றாவது அணியோட ஆதரவு பெறக்கூடியவர்கள் தான் ஆட்சியில் அமரணும் அப்படிங்கிற அளவுக்கு அதை பெருசா முன்னெடுத்திருக்கணுமா இல்லையா? அப்படி எடுத்திருந்தா அமைச்சரவையில இவர்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது தெளிவா கிடைச்சிருக்கும். இதுல ஏதாவது தப்பு இருக்கா? ஆனா செய்யல. இது ஒரு டிராமா, திருமாவளவன் நடத்தின ஒரு நாடகம் அப்படிங்கிறது தான். இந்த அமெரிக்காவிலேருந்து முதலமைச்சர் வந்தார், என்னத்தை முதலீடு அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தார் அப்படின்னு எவனும் கேட்டக்கூடாது. இப்போ திராவிட இளவரசர் உதயநிதியை பதவியில் கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. அதை பற்றி எவனும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முக்கியமான விஷயங்களெல்லாம் பின்னாடி நிறுத்திட்டு ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை முன்னாடி வைக்கிறாங்க. அதான் ஒரு எமோஷ்னல் கிரைம் முன்னாடி நடக்குது, ஆர்கனைஸ்டு கிரைம் பின்னாடி நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு சினிமாவில் தனி ஒருவன்ல, அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. திருமாவளவன் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக சாதிச்சது என்ன அப்படின்னு கேட்டதை விட அவங்கள கொண்டு போய் திமுக கிட்ட அடகு வச்சு 5 சீட்டு எம்எல்ஏ சீட்டு, 6 சீட்டு எம்எல்ஏ சீட்டு, 2 சீட்டு எம்பி சீட்டுன்னு வாங்கினது மட்டும்தான் திருமாவளவனோட சாதனை. ஆதவ அர்ஜுனுக்காக ஒரு பொது தொகுதி கேட்டு எவ்வளோ போராட்டம் நடத்தினார் திருமாவளவன். நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க மனசாட்சியை தொட்டு கேள்வி எழுப்பிக்கலாம். ஆதவ அர்ஜுன் பேசுனது சரியா தவறா? ஏன் ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு கொடுக்கல? நீ எல்லாம் பொது தொகுதி கேட்கிறியா? உன் கட்சி ஆதவ அர்ஜுன் வந்து வேறு ஜாதிக்காரனாவே இருந்தாலும் இருக்கிறது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி, உனக்கு எதுக்கு நான் பொது தொகுதி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தலித் விரோத போக்கு அப்படிங்கிறது தான் திமுகவுக்கு இருந்ததுங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி vengaivayal விவகாரத்தையும் பேசிட்டோம். இப்படி எல்லாத்துலேயுமே தலித் விரோத போக்கை கடைபிடிக்கக்கூடியது திமுக. விழுப்புரம் பக்கத்துல ஒரு திரௌபதி அம்மன் கோவில் அப்படிங்கிறது பூட்டப்பட்டிருக்கு. பட்டியல் சமூக மக்கள் உள்ள விடக்கூடாதுன்னு அங்கே உள்ள மக்கள் போராட்டம் நடத்துறாங்க, வன்னியர் சமூக மக்கள் போராட்டம் நடத்துனாங்க. அது காலங்காலமாக அவங்க வணங்கின கோயில் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதில் வன்னியர் சமூக மக்கள் மேலே நியாயமாக கூட இருக்கலாம். ஆனால் அரசும் சட்டமும் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த கோவிலில் வேணாலும் யார் வேணாலும் வழிபட உரிமை இருக்கிறது.
இப்ப உண்மையிலேயே திமுகவுக்கு தலித் மக்கள் மேல அக்கறை இருந்திருந்தா அந்த கோவிலை திறந்து மாவட்ட ஆட்சியரை அழைச்சிட்டு போய் தலித் சமூக மக்களை உள்ள கூட்டு போய் சாமி கும்பிட வச்சிருக்கணும். ஏன் செய்யல? அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கிட்டோன்னு பெருமை பீத்திக்கிட்டீங்களே, ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரனை கோயிலுக்குள்ள கும்பிட கூட கூட்டிட்டு போக முடியலன்னா நீங்க என்னடா சமூக நீதி பேசுறது அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுது. ஏன் செய்யலை அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த பகுதியில் வன்னியர் சமூக வாக்குகள் அதிகம். இவங்களை கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போய் வன்னியர் சமூக வாக்குகளை இழந்துடக்கூடாது. 100 தலித் சமூக ஓட்டுக்காக 500 வன்னியர் சமூக வாக்குகளை நாம இழந்துடக்கூடாது அப்படிங்கிற இந்த வாக்கு வங்கி அரசியல் தான் அங்க கோயிலை பூட்ட வச்சிருக்கு. இல்லாட்டி அங்க தலித் சமூக வாக்குகள் அதிகமாக இருந்தால் திமுகவினர் கூட்டிட்டு போயிருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி சேலத்துல ஒரு ஒன்றிய செயலாளர், திமுகவோட ஒன்றிய செயலாளர், ஒரு பையன் கோயிலுக்குள்ள போயிட்டானா அவனை ஜாதியை சொல்லி கெட்ட வார்த்தை சொல்லி எப்படி திட்டினாரு அப்படிங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அவரை தற்காலிகமாக கட்சியை விட்டு நீக்கிட்டு உடனே இணைச்ச வரலாறுகள் அப்படிங்கிறது இருக்கு. இவ்வளவுதான் திமுகவோட தலித் விரோத போக்கு அப்படிங்கிறது. அது மாதிரி பெண்கள் விடுதலை, பெண்களுக்கு நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பில்டப் கொடுப்பாங்க. சென்னை மாநகராட்சி மேயரோட டவாலி லிப்ஸ்டிக் போட்டதுக்காக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. லிப்ஸ்டிக் போட்டது ஒரு மாபெரும் குற்றமா? மேயர் லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க, அவங்க கூட வேலை செய்கிறவங்க போட்டு போகிறாங்க, இதில் என்ன இருக்குது? உதட்டு சாயம் பூசுறது என்ன பெரிய சட்டத்துக்கு புறம்பானதா? அந்த பெண்ணை அங்கேருந்து பணியிட மாற்றம் செஞ்சு அது இப்போ கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கு சேனலுக்கு சேனல். நான் நேற்றே சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் ரெண்டே வாக்காளர்கள் தான். ஒன்று கருணாநிதி குடும்பத்துக்கு கழுவி விடுறவன், இன்னொன்று கருணாநிதி குடும்பத்தை கழுவி ஊத்துறவன், ரெண்டு தான். இப்போ அந்த அம்மா கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஒரு லிப்ஸ்டிக் போட்டதுக்காக ஒருத்தரை பணியிட மாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய என்ன பெண்ணிய காவலர்கள்னு வெளியில் சொல்லிக்கிறீங்களே, வெக்கமா இல்லை? இப்படிதான் ஒரு பக்கம் சமூக நீதி அப்படின்னு பேசிட்டு vengaivayal அப்படியே விட்டுறது, கோவிலை இழுத்து பூட்டுறது, இப்படி எல்லா விதமான வேலைகள் செய்யறது, திருமாவளவன் கட்சிக்காரர்களுக்கு பொது தொகுதி தரமாட்டேன்னு சொல்றது, இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க திமுகவுக்கு திருமாவளவனே கொடை பிடிக்கிறது அப்படிங்கிறது தான் தலித் சமூகத்தை அடகு வைக்க போறது, ஒரிஜினல் தலித் விரோதி திமுக அப்படிங்கிறது. இந்த மாதிரி பெண்கள் விடுதலையை பற்றி பேசிட்டு பெண்கள் லிப்ஸ்டிக் பூசினா கூட பணியிட மாற்றம் செய்யறது, பெண் காவலர்களை கையை பிடிச்சி இழுக்கிறது கனிமொழி கலந்துக்கிட்ட கூட்டத்தில், இதெல்லாம் கேவலத்தோட உச்சம் இல்லை. நீங்கள் தான் பெண்களை காப்பாற்ற போறீங்களா? நம்ம 200 ரூபா உடன்பிறப்புகளுக்கு எதிராக பேசினாலே போதும், சமூக வலைதளத்தில் வந்து பேசக்கூடியவன் எழுதக்கூடியவன் வீட்டு பெண்களை இழுத்து தான் பேசுவானுங்க, இவனுங்க தான் பெண்ணிய காவலர்கள் அப்படின்னு பேசுவாங்க, பத்திரிகை சுதந்திர காவலர்கள் அப்படின்னு பேசுவாங்க. சவுக்கு சங்கர் மாதிரியான நபர்கள், சாட்டை துரைமுருகன் மாதிரியான நபர்கள், கிஷோர் கே சாமி மாதிரியான நபர்கள், ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் மாதிரியான நபர்கள் எல்லாமே திமுகவுக்கு எதிராக பேசினாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க எல்லாமே கைது செய்யப்பட்டாங்க. இப்போ பத்திரிகையாளர் வாராகி கைது செய்யப்பட்டிருக்கார். குரல் வலையை ஒடுக்கக்கூடிய வேலை RS Bharathi ஊடகங்கள் மட்டும்தான் இங்கே செயல்படணும். வாள்வீச்சு வேல்வீச்சு யூடியூப் புரூட்டஸ் மாதிரி ஸ்டாலின் ஆட்சியில் மாதம் மும்மாறி மழை பொழிகிறதுன்னு சொல்றவங்க மட்டும்தான் இங்கே பத்திரிகை நடத்தணும் அப்படின்னா நீங்க என்ன பெரிய பத்திரிகை சுதந்திர காவலர்கள்? வெக்கமா இல்லை உங்களுக்கு?
அதே மாதிரி சிறுபான்மையினரோட காவலர்கள் நாங்கள் தான். bjp உள்ள வந்துடும், bjp உள்ள வந்துடும் சொல்லிட்டு நீங்க இன்னைக்கு bjp உள்ள போயிட்டு இருக்கீங்க. உங்களை நம்பி வாக்கு செலுத்தின சிறுபான்மை சமூக மக்கள் ஏண்டா போட்டோன்னு கதறி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிறுபான்மை மக்களை கொண்டு போய் திமுக கிட்ட அடகு வச்ச பெருமை ஜவாஹிருல்லா மாதிரியான ஆட்களை தான் சேரும். இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையில அபிடவிட் தாக்கல் பண்றீங்க, இவங்க இருக்கிற பகுதியில் இந்துக்கள் இருக்காங்க, இவங்களை வெளில விட்டா கலவரம் வரும் அப்படின்னு. என்ன நீங்க பெரிய சிறுபான்மையினர் காவலர்கள்? சிறைவாசி அவன் 25 வருஷத்துக்கு மேல சிறையில இருக்கான். 80 வயசு, 75 வயசு, 90 வயசு தாண்டி அவன் மரணிக்கும் தருவாயில சாவையாவது சொந்தக்காரங்களோட இருந்துட்டு போகட்டும்னு நினைக்கிறான். உறவுக்காரர்களோட மடியில தன்னோட மரணம் நிகழணும்னு நினைக்கிறான். அதை கூட செய்ய முடியலன்னா நீங்க என்ன பெரிய சிறுபான்மையினர் காவலர்கள்? ஜவாஹிருல்லா, thirumavalavan மாதிரியான நபர்களை தன்னோட கூலிப்படைகளா வச்சுக்கிட்டு அவர்கள் சார்ந்த மக்களை தங்களுக்கு அடிமையாக்கிக்கிட்டு அவர்களோட வாக்கை வாங்கிக்கிட்டு சமூக நீதி, பெண்ணியம் இது எல்லாத்துக்குமே விரோதியா இருக்கக்கூடிய திமுக அழிஞ்சால் மட்டும்தான் இந்த சமூகத்தினருக்கான விடுதலை கிடைக்கும். இந்த சமூக மக்கள் எல்லாமே ஓரளவுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க, திமுகவை தூக்கி எறிய தயாராயிட்டாங்க. ஆனா அந்த வாக்கை தாங்கி அவர்கள் கூட நின்று நான் இருக்கேன்னு சொல்லி வாங்கிக்கிறதுக்கு எதிர்தரப்பான அதிமுக தயாரா இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன் எதிர்தரப்பான அதிமுக நான் பேசுறேன்னா, இங்க நாம் தமிழரோ bjp யோ இந்த வாக்குகளை வாங்கினாலும் கூட அது திமுகவோட வெற்றிக்கு தான் போகும். ரெண்டாம் இடம் வரக்கூடியவர்களுக்கு இந்த வாக்குகள் எல்லாம் போய் சேர்ந்தாதான் திமுக ரெண்டாவது இடத்துக்கு விரட்டப்படும். அதனால இந்த வாக்குகளை கவரக்கூடிய வேலைகளை அதிமுக செய்தா அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்துல உட்காந்து அறிக்கை மட்டும்தான் விட்டுக்கிட்டு இருக்காரு. சென்னைக்கு வந்து அரசியல் செஞ்சா மட்டும்தான் திமுக அப்படிங்கிற தீய சக்தியை வீழ்த்த முடியும். செய்வாங்களான்னு பார்ப்போம்.